அனைவருக்குமே வணக்கம். நம்ம Barani Astro world YouTube சேனலில் நம்ம இன்றைக்கி ஒரு பார்க்கக்கூடிய ஒரு இடம், ஒரு அற்புதமான இடம் அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டத்துக்குள்ள சானார்பாளையம் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் சுயம்பாக ஒரு சிவன் சுயம்பாக, அதாவது சுயம்பாக அப்படின்னா ஒரு 2 அடி 3 அடி இது மாதிரி சுயம்பாகவே கிட்டத்தட்ட ஒரு 8 அடி வரைக்கும் சுயம்பாகவே வளர்ந்த ஈஸ்வரனுடைய ஆலயத்தை தான் நம்ம நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் நம்ம பார்க்குறோம். இந்த ஆலயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் வட்டத்தில் சானார்பாளையம் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் இந்த அற்புதமான ஒரு சிவனுடைய ஆலயம் இருக்குது. இது கிட்டத்தட்ட நடு ஒரு காட்டுக்குள்ளே தான் இந்த சிவன் ஆலயம் அமைஞ்சிருக்குது. அது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அந்த காடை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த சாமியை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே கரும்பு தோட்டமாக தான் இருக்குது. அந்த தோட்டத்துக்குள்ளே அந்த சிவனுடைய ஆலயம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த சிவனுடைய ஆலயம் அப்படிங்கிறது வந்து ஒரு கரூரில் ஒரு சிவனடியாருடைய கனவுல வந்து இப்படி இப்படி ஒரு ஆலயம் இருக்குது, என்னை வழிபடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னனால அவங்க மூலமாக இது வெளியே தெரிஞ்சிருக்குது. ஆனால் இந்த சிவனுடைய ஆலயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் இந்த தோட்டத்துக்காரர்கிட்டே கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் நான் அவங்கக்கிட்ட பேசிட்டு தான் இந்த சிவனோட ஆலயத்தை பற்றி உங்ககிட்ட நான் விளக்கமாக சொல்கிறதுக்காக தான் மற்ற சிவனடியார்களும் சரி ஒரு ஆன்மீக பக்தர்களுக்கும் இந்த சிவனோட ஆலயத்தை பற்றி சுயம்பா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் அற்புதமான முறையில் சொல்லணுங்கிறதுக்காக இந்த ஒரு பதிவை நம்ம எடுக்கிறோம். இந்த சிவன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 தலைமுறையாகவே இந்த சிவனுடைய ஆலயம் இந்த இடத்த, அதாவது இப்படி இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய உருவம் கிட்டத்தட்ட ஒரு கம்மியாக இருந்ததாமா, 2 அடி 3 அடி ரேஞ்சில் தான் இருந்ததாமா. கிட்டத்தட்ட அது வளர்ந்து பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு இந்த தோட்டத்துக்காரங்களே நான் மதியம் அவங்கக்கிட்ட நான் பேசியிருந்தேன். அவங்க சொன்னாங்க ஒரு விஷயத்த. அதுக்கப்புறம் இந்த சிவனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள கேட்டதுக்கு இது வந்து ஆவுடையார் அப்படின்ற ஒரு தோட்டமாமா. அதனால ஆவுடையார் அப்படிங்கிறது தான் இந்த சிவனுடைய பெயர் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இது பக்த கோடிகளாக இருந்தாலும் சரி, சிவனடியார்களாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு ஆலயத்துக்கு இன்னைக்கு நிறைய மக்கள் திரளாக வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை வச்சுட்டு போகிறாங்க. ஒருத்தருடைய சிவனடியாரோட கனவுல இந்த சிவன் வந்து காட்சி அளித்து இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். சராசரி வந்து இவ்வளோ பெரிய ஒரு தோட்டத்துக்குள்ள இப்படி ஒரு கல் மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னா இதை இடிக்கிறதுக்கு அவங்க நிறைய ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இடித்தா இடம் சுத்தமாகுமில்ல அப்படின்ட்டு ஏன் இந்த இடத்த மட்டும் ஒரு இடத்துல மட்டும் இவ்வளோ பெரிய ஒரு அந்த கல்லை தூணை நம்ம சிவன் வணங்குறோம், இவங்க இவ்வளோ பெரிய தூணை எதுக்கு அப்படின்ட்டு டிராக்டர் மூலமாகவோ இல்லை இடிச்சு பார்த்துருக்குறாங்க. ஆனால் இடித்த வகையில் இந்த சிவனை எந்த சூழ்நிலையிலையும் சாய்க்க முடியல. அப்படி சாய்க்க முடியாத காரணத்தினால அங்கே அக்கத்தில் வந்த இடத்துக்கு சொந்தமானவர்கள் எல்லாருமே இது அப்படியே இருந்துட்டு போகுது, வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அது சிவனாக வழிபட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்டேஜில் தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிவன் கிட்டத்தட்ட 8 அடி உயரத்துக்கு இருக்கு, வளர்ந்துருக்குது அப்படின்னு இந்த தோட்டத்துக்காரங்க சொல்லியிருக்காங்க. இது அற்புதமான ஒரு இந்த நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருக்கு கிடைச்ச இந்த சிவன். இந்த சிவனை நீங்களும் எல்லாருமே வந்து தரிசனம் செய்யுங்க. தரிசனம் செஞ்சு உங்களுடைய கோரிக்கை வைங்க. நிறைய பக்தர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க எல்லாம் வர்றாங்க. நானும் முதன் முறையாக இப்போதான் எங்கள் ஊராக இருந்தாலும் வர்றேன். இருந்தாலும் இந்த சிவன் உலக மக்களையும் இந்த ஏரியா மக்கள் அனைவரையும் நல்லா காப்பாற்றி வாழ்க்கையில் எல்லாருமே சுபிட்சமாக
கீழே விழுகுது விழுகுது. அரைமலை விழுகுது.
ஓகே கொடுங்க கொண்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையும் கூட. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அம்மாவாக இருக்கட்டும், இந்த அம்மாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க தான். ஏம்மா இந்த கோயில் நீங்கள் பார்த்துருக்கீங்களாம்மா? முன்ன
இல்லைங்க, இப்போ தான் பார்த்துருக்குறேங்க.
இப்போ தான் பார்த்துருக்குறீங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய
கேள்விப்பட்டிருக்கிறோம். இது சின்னதாக இருந்து இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க.
வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க.
11 அடி 11.5 அடி வளர்ந்து
இப்போ அதான் கிட்டத்தட்ட வளர்ந்துருக்கு, ரொம்ப வளர்ந்துருக்குது. ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், ஆனால் பெருசாகிட்டு இருக்கு.
தெரியல, பெருசாகிட்டு.
எங்களுக்கு வேலை செஞ்சு நாங்கள் இங்கெல்லாம் வேலை செய்யல, இவ்வளோ உயர்ந்தவங்க இருந்தது. அதுக்கு பிற்பாடு நாங்கள் இந்த பக்கமே வரல.
இவ்வளோதான் வளர்ந்து வந்திருக்குது.
இவ்வளோ உயர்ந்து இருந்தது, அதுக்கு கீழேயே இருந்ததுங்கிறாங்க.
இருந்தது இப்போ வளர்ந்து.
அப்புறம் இப்போ இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது.
நண்பர்களே, இது வந்து கோயிலுக்கு நம்ம தரிசனம் பண்ண வந்த நேரத்தில் இருந்த பக்த கொடிகள் இவங்க எல்லாமே. இவங்க கண்ணார இவங்கெல்லாம் இவங்க வயசுல சின்ன குழந்தைகள்ல இங்க வேலைக்கு வர்றப்பே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சிவன் பாதியா தான் இருந்தது. இப்ப அவங்க கண் முன்னாடியே வளர்ந்துருக்குது அப்படின்னு அவங்களே நேரடியாகவே சொல்றாங்க. உண்மையாலுமே இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் நம்ம நாமக்கல் மாவட்டத்திலேயே இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த சிவனை வணங்கி இந்த உலக மக்களும் நம்ம நாட்டு மக்களும் எங்கூர் கிராம அனைவருமே நல்ல சேமத்தோடு நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோடு சந்தோஷத்தோடு வாழணும். அதே மாதிரி இந்த சிவனை வழிபடக்கூடிய அனைத்து சிவனடியார்களும் பக்த கோடிகளும் எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் ஆயுள் ஆரோக்கியத்தோட இந்த உலக மக்கள் பூரா எல்லாருமே சிறப்பாக நல்ல மழை பெஞ்சு நாடு செழிச்சு எந்த ஒரு தீய செயல்களும் நடக்காம இந்த உலக மக்கள காக்கணும்ட்டு ஈஸ்வரனை நான் வழிபடுறேன்.
ஆ சரி. அப்போல்லாம் இவ்வளோ ஒல்லியாக தான் இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு.
நான் வந்து
நாங்கள் கரணை கூட்டிட்டு போயிருந்தோம்.
ஆமாம், இந்த காடு தான் அந்த இது.
இந்த பக்கம் இவ்வளோ அகலம் தான் இருந்தது. இதுக்கு முற்பாடு இந்த பக்கமே வரவே இல்லை.